சாமியே சரணம். இப்போ நம்ம சுசீந்திரம் நல்ல ஒரு சிறப்பான கோயில், நம்ம சிவன் கோயில் தான். அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். அவர் வந்து ஒரே கல்லில் செதுக்குனாங்க. மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய சிலையெல்லாம் 2-3 கல்லில் வச்சு செதுக்கிருப்பாங்க. ஒரே கல்லில் செதுக்குன ஆஞ்சநேயர் இருப்பார். சிவன் சன்னதி. ஆனால் ஆஞ்சநேயரும் சிறப்பு மிக்க ஒரு தெய்வமாக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலை சுசீந்திரத்தில் நவகிரகம் எல்லாமே தலைக்கு மேலே இருக்கும். கிரகங்கள் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது கோயிலுக்கு. எந்த கிரகமாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் மனசாரத்தை வேண்டிக்கிட்டீங்கன்னா இந்த கிரகத்தை சுற்றி வரும்போது உங்களுக்கு கெட்ட கிரகம்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இந்த கோயிலில் ஒரு சிறப்பு மிக்கமாக இருக்குது. இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அடுத்தபடியாக நாங்கள் ராமேஸ்வரம் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
சுசீந்திரன் வீடியோ எடுக்க முடியும். சுசீந்திரன் வீடியோ எடுக்க முடியும்.
இவர் நம்ம அண்ணன் நம்மளை வழிநடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கவர். ஹலோ, APS travels ஃபுல்லாக கவர் ஆகுதா? அந்த இது ஏபிஎஸ் கவர் பண்ணி ஏபிஎஸ் டிரைவரோட ரொம்ப பர்சனல் டிரைவரு அண்ணா. ஒரு 35 வருஷ அனுபவம் மிக்கவர். ரொம்ப அன்பானவர், ரொம்ப அழகானவர், அறிவானவர், எல்லாரோட பாசமாக பழகக்கூடியவர். டிரைவர்னாவே எல்லோரும் கொஞ்சம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னாலும் சரி சரிங்க சாமி அப்படின்ற ஒரு மனப்பான்மையோட நம்மளை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. போகிற இடம் பூரா ஒரு அன்போட எல்லாரோடையும் அன்பாக பேசி நிப்பாட்டி என்ன வேணும் எங்கே நிப்பாட்டும் கேட்டு பண்ணுறா அப்படி. ஏன்னா இந்த மாதிரி ஆள் அமைகிறது ரொம்ப அரிது எல்லாருக்குமே. அதனால் வந்து நம்ம ஐயப்ப சாமிமார்கள் புக் பண்ணுறாருந்தா APS travels book பண்ணிக்கலாம். இந்த அண்ணனே நம்ம வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கலாம்.
என் பேர் பாபு.
பாபு அண்ணன் பேர் பாபு. திருப்பூர் தான் ட்ராவல்ஸு. ஃபோன் நம்பர் இருக்குது, வாங்கிக்கலாம். ஓகேவா? எந்த இடத்துக்கு போனாலும் இவரை அழைச்சி போகலாம். அப்படி
இப்போ நம்ம வண்டி நம்ம டிரைவரை பற்றியும் அண்ணன் வந்து வண்டியை பற்றியும் சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் நல்லா பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வராரு, பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போவார். இந்த வண்டி வந்து நல்ல வண்டியாக தான் இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நிம்மதியாக இருக்கோம், நிம்மதியாக போய் வர்றோம். சாமியே சரணமையப்பா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சாமி தேவிபட்டணம் கடற்கரைக்கு வந்திருக்கோம். இது நவகிரக கோயில். இங்கே வந்து இந்த கிரகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே வந்தால் சரியாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இந்த கோயிலை வந்து நாங்கள் இப்போ அடுத்த தரிசனமாக இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த கடலுக்குள்ளே இருக்கிற அந்த பாலத்து வழியாக நடந்து உள்ளே போயிட்டு இருக்கிறோம். அந்த நவகிரக அந்த இதை பார்க்க போயிட்டு இருக்கோம். போய் பார்த்துட்டு அதை உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரிவிக்கப்படுறோம். புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நவகிரக கிணறை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நவபாசன கிணறு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு நவபாசன நவக்கிரக திருக்கோயில். இது நவபாசன திருக்கோயிலோட நவக்கிரக கிணறு தான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன தரிசனம் பண்றாங்கன்னு பாத்துக்கங்க. இந்த மாதிரி இந்த சைடு தேவப்பட்டினம், ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த நவகிரகத்தை வந்து வழிபட்டு போங்க.